தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
இந்தியாவின் 75வது குடியரசு தினம் இன்று நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. முப்படைகளின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்ற ஜனாதிபதி திரௌபதி முர்மு டெல்லியில் கடமை பாதையில் தேசிய கொடியை ஏற்றினார். பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இந்திய அரசியல் சாசனம் ஜனவரி 26, 1950ஆம் ஆண்டு நடைமுறைக்கு வந்தது. அரசியல் சாசனத்தை தயாரித்த அம்பேத்கர் தலைமையிலான வரைவு குழு ஜனவரி 26ஆம் தேதியை தேர்ந்தெடுத்து அரசியல் சாசனத்தை நடைமுறைக்கு கொண்டு வந்தனர். இந்த நாளையே நாம் குடியரசு தினமாக கொண்டாடுகிறோம். அரசியல் சாசனத்தை நடைமுறைப்படுத்த ஜனவரி 26ஆம் தேதியை தேர்வு செய்ததுக்கும் சுதந்திர போராட்டத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்துக்கு முன்பே இந்தியாவின் கலாச்சாரம், பண்பாடு மிகவும் உயர்ந்த நிலையில் இருந்தது. ஆனால் இந்தியாவை ஆண்ட பிரிட்டிஷார் அரசியல், சமூக, பொருளாதார பண்புகளை அவர்கள் தேவைக்கு ஏற்ப மாற்றி சிதைத்தனர். பிரிட்டிஷார் பிடியில் இருந்து விலகி முழுமையான சுதந்திரத்தை அடைய வேண்டும் என தியாகிகள் முன்மொழிந்தனர். இந்த சுதந்திர பிரகடனத்தை 1930 ஜனவரி 26ஆம் தேதி அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது காந்தி தலைமையிலான இந்திய தேசிய காங்கிரஸ். அதன் பின்பு ஜனவரி 26ஆம் தேதி சுதந்திர தினமாக கொண்டாடப்பட்டது. சுதந்திர தாகத்தில் இருந்த இந்தியர்கள் வீடுகளில் மூவர்ண கொடியை ஏற்றினர், நாட்டுப்பற்று பாடல்களை பாடி மகிழ்ந்தனர். 1930 முதல் இந்தியா சுதந்திரம் அடையும் வரை ஜனவரி 26ஆம் தேதியே சுதந்திர தினமாக கொண்டாடப்பட்டது. இதனால் ஜனவரி 26ஆம் தேதியன்று அரசியல் சாசனத்தை நடைமுறைப்படுத்த அம்பேத்கர் தலைமையிலான வரைவு குழு முடிவு செய்தது.